ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சுக்கிரன் வந்து ஆட்சி பெற போகிறாரு வருகிற பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சுக்கிரன் வந்து வைகாசி மூணாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் எட்டாம் இடத்துல போய் ஆட்சி பெறுறது நல்ல அமைப்பு தான். ஸோ மாளவிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதுபோல் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் தனித்த புதனாக இருந்து ராசியை பார்க்குறாரு. நல்ல விசேஷம்தான். சரியா நேரில் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதனுடைய பார்வை நேரடியாக உள்ளது. ராசிக்கு பாக்கியாதிபதி வந்து ராசியை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். சரி, இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குது பார்த்தோம்னா ரெண்டு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. ராசிக்கு ஏழு எட்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க. மாளவிய யோகம் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்குது. அதுபோல் பாக்கியாதிபதி வந்து ராசியை பார்க்கறதுனால மகாலட்சுமி யோகமும் உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறாங்க. செவ்வாய் ராகுவும் தனித்தனியாக இருந்தால் நல்ல விசேஷம் தான். ஆனால் சேர்ந்து இருக்கிறது வந்து உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். உத்தியோகத்தில் சில வேலை அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். அதுபோக கடன்பட்டவர்களுக்கு வந்து சில கடன் அடைக்கிறதுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. ப இன்றைக்கி வைகாசி ஒன்று இன்றைக்கி வைகாசி ஒன்று மே பதினாலாம் தேதி. இன்றைக்கி உள்ள கிரக நிலையில் எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. அதாவது பத்தாம் இடம்னா கடகத்தில் சந்திரன் இருக்கிறாரு, ஆட்சி பெற்று இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். வளர்ப்பிறை சந்திரனா வந்துக்கிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசியை நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்குது. இந்த வருடம் வைகாசி மாத பௌர்ணமி, வைகாசி விசமும் அதை அதை ஒட்டி தான் நடக்கும். நல்ல அமைப்பு தான். ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெறுது, அருமையான அமைப்பு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. சரியா? அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்த வருகின்ற காலங்கள் சந்திரனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இவர் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து குருவின் சாரம் பெற்று போயிட்டு இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல ராகு செவ்வாய். செவ்வாய் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். ஏழாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ராசியை பார்ப்பார். நல்ல கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. அதாவது கரெக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அவர் அங்கிட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்கு நாற்பது நாளைக்கு இருப்பார் ராசிக்கு ஏழாம் இடத்துல. அதனால் ஜூன் மாதம் முழுக்கவாகவே கொஞ்சம் பதட்டமாகவும் டென்ஷனாக தான் இருப்பீங்க. கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கணும். இருந்த போதிலும் புதன் இருப்பார், முப்பதாம் தேதி வரைக்கும் இருப்பார். அது செவ்வாய் வருவதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி புதன் பயிற்சி ஆயிடுவார். அதனால் செவ்வாய் பரிபூர்ணமாக மூலத்திருவோண ஆட்சி பெற்று மேசத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் ஜூன் மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பதட்டப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். செவ்வாய் ராசியும் பார்ப்பார், ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். பேச்சில் நிதானம் இருக்கணும். சுடுசுள் பேசக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, வார்த்தையை விட்டுறக்கூடாது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். பத்தாம் இடத்தை பார்க்கறது ஓரளவு பிரச்சனை இல்லை. தொழிலில் வந்து ஒரு நெருக்கடியை கொடுப்பாரு. சரியா? வேகத்தை கொடுப்பாரு. தொழிலில் நெருக்கடியை கொடுத்தாலுமே லாபத்தை கொடுத்துருவார். சரியா? ஓகே, இப்படி போயிட்டுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா சூரியன் சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டில் சூரியன் இருக்கக்கூடாது, இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கிறாரு. சரியா? உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடிய எட்டாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், அயல் தேசம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்த சகோதரனை விட்டு பிரிஞ்சு இருக்கலாம். அதுபோக சில லாபங்கள் வந்து தாமதத்துக்கு உட்பட்டு கிடைக்கும். லாபம் வரும், ஆனால் நின்று நின்று வரும் உங்களுக்கு. இந்த வைகாசி மாதத்தில் வந்து வர வேண்டிய லாபங்கள், நீங்கள் வியாபாரம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, அதில் வர வேண்டிய லாபங்கள்லாம் வந்து ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு கொஞ்சம் நின்று நின்று தான் வரும், உடனே வராது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக எட்டாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கு, சுபத்துவமாக இருக்கிறது வந்து அரசியல்வாதிகளுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு இடமாற்றம் இருக்கும், விருப்ப இடமாற்றமாகவே இருக்கும். அரசியல் கட்சிக்காரங்க எங்கேனாச்சும் தொலைதூரத்துக்கு போயிட்டு வரலாம், டூர் போயிட்டு வரலாம், இல்லைனா கட்சி பணிகளை கவனிக்க எங்கேனாச்சும் வெளியே போயிட்டு வரலாம். இப்படி சில அமைப்பெல்லாம் இருக்கும். பொதுவாக அரசியல் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும், ஒரு மாற்றத்துடன் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப ராசிக்கு பதினொன்று கூடியவன் எட்டாம் இடத்துல சுபத்துவம் அடைகிறது வந்து எதிர்பாராத லாபம் கிடைக்கும். அதாவது ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துடும், அதில் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா நினைக்கிறவங்களாம் ஜெயிச்சிருவாங்க. நல்ல அபிவிருத்தமான வாக்கு விஷயத்தை ஜெயிப்பாங்க. அரசியலில் வந்து புதுசாக எதனாச்சும் புதிய மாற்றம் கிடைக்கும். அப்படி ஒரு அமைப்பெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். ஓகே நேயர்களே, பலன்கள் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து பலன்கள் இந்த காலகட்டத்தில் வந்து சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. புதன் வந்து ஏழாம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கனால வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. பெண்கள் நல்ல இடத்துல இருப்பீங்க. பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. வைகாசி மாதம் திருமணம் சிறப்பாக நடக்கும். இந்த மாதம் வைகாசி ஆரம்பிச்சிருச்சு, இந்த திருமண மாதமாக ஆகிப்போச்சு. ஏன்னா வைகாசி மாதம் வந்து மேக்சிமம் உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். திருமணம் வந்து படாப்பட்டா நடக்கும், வேக வேகமாக நடக்கும். அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, அலைன்ஸ் பார்க்குறது, வைக்கிறது எல்லாமே வேக வேகமாக இருக்கும். அவசர திருமணமாக கூட முடியும் முடியும். அதெல்லாம் நல்ல விதம் பார்க்கப்படும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். நல்ல பேச்சுவார்த்தை சிறப்பாக இருக்கும். பேச்சில் எல்லாத்தையும் சாதிப்பீங்க. பேசி பழகிறவங்க நல்லா இருக்கும். வக்கீல் தொழில் பார்க்குறவங்க, வாத விவாதத்தில் இருக்கிறவங்க, பின்னணி பாடகர்கள், டப்பிங் ரோல் கொடுக்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள்லாம் சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தாயாரோட அன்பு நல்லபடியாக இருக்கும். தாயாருடைய உடல்நலம் சிறப்பாக இருக்கும். தாயார் குடும்பத்துக்கு நல்லபடியாக லீடு பண்ணுவாங்க. அதாவது உங்கள் அம்மாவுடைய ஆட்சி குடும்பத்தில் நடக்கும். சுகபோஜனம் இருக்கும். வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. வீடு வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு கட்டினீங்கன்னா அங்கே கிரகப்பிரவேசம் போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். சித்திரம் சிற்பம் சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும். அதுபோக ஓவியம், ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் இருக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிக நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு பெரிய இடத்துலையும் திருமணம் நடக்குது வாய்ப்பு இருக்குது. துணி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் காலகட்டமாக இருக்குது. துணி வியாபாரம் பண்ணுறவங்க, நெசவு தொழில் இருக்கிறவங்க, கதர் பட்டு தைக்கிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுபோக நீங்களும் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கி போடுவீங்க. இந்த அமைப்பெல்லாம் வந்து புதன் வந்து ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு ராசியை பார்த்துட்டு நல்ல நிலைமை செய்கிறாரு. அடுத்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். வாழ்க்கையில் நல்ல வசதி இருக்கும். பெண்களால் ஒரு சுகம் இருக்கும். துலாம் ராசி பெண்களுக்கு இந்த வைகாசி மாதம் வந்து மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நல்ல கையில் காசு பணத்தை நல்லா சேர்ப்பீங்க. நல்ல கையில் காசு பணம் பல்காக கிடைக்கும் பெண்களுக்கு. அதுமாதிரி ஆண்கள் வந்து பெண்களிடம் ரொம்ப விருப்பமாக இருப்பீங்க, சிக்கனமாகவும் இருப்பீங்க. அதுபோக வந்து உங்கள் மனைவி துலாம் ராசி நேர்களுடைய ஆண் நேர்களுடைய மனைவி மூலிமா உங்களுக்கு எதனாச்சும் உயில் சொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இருந்த போதிலும் செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு வகையில் செலவு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் நடத்தையில் சில சந்தேகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நல்லபடியாக தான் இருப்பீங்க, இருந்தாலும் உங்களோட நடவடிக்கை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு மாறுதலாக இருக்கும். கலை கேளிக்கை நிகழ்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அகட விகடமாக பேசிட்டு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லாயிருக்கும். சரியா? நல்ல உயர்தரமான உணவு வகைகளை சாப்பிடுவீங்க. நல்லா வீட்டுக்கு வீட்டு ஃபேமிலியோடு கூட்டு போய் எங்கேனாச்சும் ரெஸ்டாரண்ட்டு, எங்கேனாச்சும் பிக்னிக் எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. ஒரு சு சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துலேருந்து சில சொகுசான வாழ்க்கையை கொடுப்பாரு. சரியா? அதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். தந்தை வழியிலும் நல்ல ஒரு ஏற்றமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக துலாம் ராசிக்கு வந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு பின்னாடி சனி பகவான் சுக்கிரன் ரெண்டு பேருமே வந்து நல்ல பலன்களை செய்வாங்க. சுக் சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன், புதன், சனி பகவான் மூணு பேருமே நல்ல பலன்களை தான் கொடுக்குறாங்க. வருமானம் கூடுதலாக இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும், சொந்த பந்தங்க வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். செலவுகளும் ஏற்படும். சரியா? இருந்த போதிலும் பண வரவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதம் வைகாசி மாதம் இடையில வந்து கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. புதிய புதிதாக திருமணம் ஆனவர்கள் மிகச்சிறப்பாக இருப்பார்கள். அது மாதிரி ஆடம்பர வசதிகளும் சிறப்பாக இருக்கும். மனதில் ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கும். நண்பர்களால் ஒரு ஆதரவு இருக்கும், அவர்களோட ஆதாயம் இருக்கும். சிலருக்கு ஏற்கனவே சொன்னதான் நான், புதிய வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. ஆடை ஆபரணங்கள், ஆடைனா என்ன? துணிமணி. ஆபரணங்கள்னா என்ன? கம்மல், மூக்குத்தி, கொலுசு. பெண்களுக்கு தேவையான, குறிப்பாக பெண்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. பெண்களுக்கு தேவையான நகை நட்டு, மூக்குத்தி, கொலுசு, இப்படி வளையல், இப்படி சில பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அது ஏன்னா சில ஃபங்க்ஷன் வரும், பிள்ளைக்கு திருமணம், மகளுக்கு திருமணம் அப்படின்னு வரும்போது அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அந்த காலகட்டம் நல்லபடியாக கூடி வருது. வீட்டுக்கு போகிற சில பேருக்கு புதிய வீடு போகிறதுக்கு உள்ள வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வேலை விஷயமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. எதனாச்சும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பக்கத்து ஊருக்கு போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் ஓரளவு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி உள்ளூருக்குள்ளேயே வேலைக்கு வந்து ஒன்றா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் இருக்கும். எல்லாருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுவீங்க. சரியா? உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பயும் போல் இருக்கும். மேல் அதிகாரிகள் நல்லபடியாக நடந்துக்கிடுவாங்க. எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சில பேருக்கு வந்து வெளியூர் வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். சரியா? உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும், தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி. அதுபோக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் நல்ல லாபம் இருக்கும். அரசாங்க விஷயத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் தாமதமாக தான் முடியும். அது மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடன் வேலை பார்க்க உடன் பங்குதாரர்கள், கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, கலைத்துறை, இயலிசை, நாடகம் இந்த சம்மந்தப்பட்ட போக்கில் இருக்கிறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தமாகும். மற்றவங்ககிட்ட அனுசரியாக நடந்துக்கோங்க. மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ரிசல்ட் வந்துருச்சு. டென்த்து பத் tenth plus one plus two result வந்துருச்சு. மேல் கல்வி படிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கும். அதில் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் கேட்ட இடம் கிடைக்கும். உங்கள் சொல்லிக் கொடுக்குற டீச்சர், வீட்டில் இருக்க பெரியவங்க வழிகாட்டுதலை நல்லபடியாக பிடிச்சிக்கோங்க. சரியா? மற்றவங்க யோசனையை வச்சுக்கிட்டு மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். அம்மா அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்து என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும் உள்ள டீச்சர் ப்ரொஃபஸர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணுனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஏன்னா வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குரு, சுக்கிரன், சூரியன் இவங்க சம்மந்தப்பட்டு பார்க்குறது நல்ல அமைப்பு தான். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி ராசிக்கு நாலு கூடியவன் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால உயர்கல்வி படிக்கிற பறவங்களுக்கு நல்லாயிருக்கும். புதனும் ராசியை பார்க்கறதுனால படிப்பு விஷயம் வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு வந்து கணவருடைய ஆதரவு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். வேலைக்கு போகிற பெண்கள், உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கு நல்ல ஒரு சலுகைகள், எதிர்பாராத சலுகைகள் உங்கள் வேலை பார்க்குற அலுவலகத்தில் கிடைக்கும், ஆஃபீஸில் கிடைக்கும். சில பெண்களுக்கு வந்து புதுசாக சில ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ் கிடைக்கிறதுக்கு கூடுதல் சிறப்பாகவே இருக்குது. பெண்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தொலை தூரத்தில் வீட்டை விட்டு தொலை தூரத்தில் போயிட்டு வர பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மே பதினஞ்சு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஜூன் மாதம் ஒன்று, ரெண்டு, ஏழு, ஒம்பது, பத்து. அதிர்ஷ்ட எண்கள் நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். நல்லபடியாக தாங்க இருக்குது. துலாம் ராசிக்கு வந்து இந்த வைகாசி மாதம் சிறப்பாக தான் இருக்குது. நான் இதில் குறிப்பாக வந்து புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பலனை சொல்லிட்டு பொது பலன் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வருகின்ற வீடியோவில் சூரியனுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா சூரியன் வந்து நல்ல சுபத்துவமாக எட்டாம் இடத்துல இருக்குது, சில பலன்களை கொடுப்பாரு, அது தனியாக வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் துலாம் ராசிக்கு இது ஒரு பொது பலனுக்காக போட்டிருக்கிறேன். அடுத்து தசாபுத்தியை நிறைய நேரம் கேட்டாருங்க. தசாபுத்தி போடுறேன் நான். சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தசாபுத்திக்கு வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சுக்கிர தசை எப்படி இருக்குது, சூரிய தசை, சந்திர தசையை பற்றி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ராகு திசையில் பிறந்திருப்பீங்க. ராகு திசையில் ஒரு பத்து வருஷம் இருந்தாலுமே அதுக்கடுத்து வந்து குரு திசை, சனி திசை, அதுக்கடுத்து புதன் திசை நடக்கும். புதன் திசை தான் உங்களுக்கு வந்து முக்கியமானதாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா புதன் திசை தான் வந்து உங்களுக்கு மை மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். சித்திரையில் பிறந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, புதன் திசை வந்து ஒரு முக்கியமான அமைப்பில் இருக்கும். அதனால் புதன் திசைக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன். புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்றாம் இடத்துக்கு வர வரைக்கும் நல்லதான். பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் மறைஞ்சாலுமே ராசிக்கு ஆட்சி பெறுவார் அவர். ராசிக்கு பின்னாடி இருந்தாலுமே, உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே மூலத்துடன் ஆட்சி பெறுவார். அதனால் புதன் வந்து அடுத்தடுத்து வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஒம்பது கூடிய நல்ல நிலைமையில வரதுனால துட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். இப்போயே வந்து உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் வந்து கிடைக்குது. மாளவிய யோகம், லட்சுமி நாராயண யோகம், அதுபோக வந்து மகாலட்சுமி யோகம், இப்படி பலதரப்பட்ட யோகங்கள், நல்ல யோகங்கள் வந்து ராசிக்கு ஏழு, எட்டு, ஒன்பதாம் இடத்தை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயாருக்கு மகாலட்சுமிக்கு நெய் தீபம் போட்டுங்க, சரியா? பெரு ஒன்று வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் பெருமாள் கோயிலுக்கு போய் தீபம் போடுங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து இரவு எட்டு டு ஒம்பது வந்து வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு சின்ன பூஜை பண்ணிவிட்டு அம்மனுக்கு குத்து விளக்கில் தீபம் போடுங்க. நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. அதுபோக சங்கடகர சேத்தியனுக்கு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. விநாயகர் பெருமானை போய் கும்பிட்டு வாங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சரியா? சூரியன் சுபத்துவம் இருந்தாலுமே எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சூரியன் இருக்குது, தாப்பனுக்கு சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. அதனால் சூரியனை வந்து தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த வைகாசி மாதம் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஆண் பெண் இருபாலரும் பண்ணுறது சால சிறந்தது. ஓகே நேயர்களே, நல்லா தான் இருக்குது துலாம் ராசிக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எது கம் சந்தேகம்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. ஜனநாஜா செக் பண்ணுறவங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். மற்ற ராசி நேயர்கள் நிறைய ராசி நேயர்கள் அணுகுறாங்க. அந்த வசதி வந்து துலாம் ராசிக்கும் உண்டு. நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன்.
நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.